ஸோ அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது Islamic reforms, அதாவது இஸ்லாமிய சீர்திருத்தங்கள். 1857 the great revolt நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும், அதாவது பெரும்புரட்சி. இந்த பெரும்புரட்சிக்கு அப்புறமா இருந்தே இந்திய முஸ்லிம்கள் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரையும் அவங்களுடைய எஜுகேஷனையுமே ஒரு வந்து சஸ்பீஷியஸ், அதாவது ஒரு சந்தேக கண் கொண்டே பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆங்கில கல்வி முறையும் இவங்களுடைய பண்பாடும் எங்கே நம்மளுடைய மதத்திற்கும் நம்மளுடைய பண்பாட்டிற்கும் வந்து எதிராக தான் இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் ஏற்பட்டுச்சு. ஏன்னா 1857 இந்த பெரும்புரட்சிக்கான காரணங்களுள் ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து கவ் அப்புறம் பிக் அந்த கொழுப்பு வந்து தடவப்பட்ட கேட்ரிஜஸ், அதாவது தோட்டாக்களை பயன்படுத்த சொன்னாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்தியன் முஸ்லிம்ஸ் வந்து பிரிட்டிஷ் மேலே இருந்த நம்பிக்கை வந்து இழந்திருந்தாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஒரு சில முஸ்லீம் நபர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம மாடர்ன் எஜுகேஷனையும் இந்த வெஸ்டர்ன் சயின்சஸையும் படிக்கிறதன் மூலமாக ஆங்கிலேயரின் ஆட்சிக்கு கீழ் வந்து நம்ம ஒரு பெரிய பதவிகளில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மதத்தை காப்பாற்றிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தையும் கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு நபர் தான் சர் சையத் அகமது கான். அவரை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். டெல்லியில் ஒரு முஸ்லீம் ஃபேமிலியில் சர் சையத் அகமது கான் அவர்கள் பிறக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து கல்வி அறிவு அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுனாலையும் அவங்க வந்து இந்த மாடர்ன் எஜுகேஷனை வந்து படிக்காததுனாலையும் தான் இன்னும் பின்தங்கியே இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மேற்கத்திய அறிவியல் பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளும் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஜாப்ஸ்லாம் இருக்கலாம், இதனால நம்ம மதம் வந்து இன்னும் வளரதான் செய்யும் அப்படின்னு இவர் யோசிச்சாரு. இதனால இவர் வந்து சயின்டிஃபிக் சொசைட்டி, அதாவது அறிவியல் கழகம் அப்படின்னு ஒன்றை வந்து ஏற்படுத்தினாரு. நிறைய ஆங்கில புத்தகங்களை உருதுல டிரான்ஸ்லேட் பண்ணாரு. இதனால முஸ்லிம்ஸ் வந்து அதை படிச்சு அந்த அறிவை பெறட்டும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கூட சேர்ந்து இருந்தாலே நம்ம நல்லா வளரலாம், இந்த தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க கூட சேர்ந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்க்கதை விடைக்கும் நம்ம பிரிட்டிஷ் கவர்மெண்டோட சேர்ந்து இருந்தோம்னா நம்ம இன்னும் வளர்ச்சி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு ஆழமான நம்பிக்கையை கொண்டு இருந்தார். அதனால முஸ்லிம்களையும் நீங்கள் வந்து இங்கிலீஷ் எஜுகேஷன் பெறுங்க, அதாவது மேற்கத்திய இந்த கல்வி முறைகளையும் அந்த பண்பாட்டையும் பற்றி நீங்கள் படிச்சுக்கோங்க, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அறிவியல் அறிவையும் நாம் பெறணும் அப்படின்னு சொன்னார். சையத் அகமது கான் இவங்க தொடங்கின இயக்கம் தான் அலிகார்க் மூமெண்ட், அதாவது அலிகார்க் இயக்கம். ஸோ சையத் அகமது கான் அவர்கள் 1875 Aligarh Mohammedan Anglo Oriental College அப்படிங்கிறத முஸ்லிம்கள் கல்வி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே தொடங்கினாங்க. ஸோ இது வந்து முஸ்லீம் எஜுகேஷனோட ஒரு முக்கியமான மைல்ஸ்டோனாக இந்த Aligarh Mohammedan Anglo Oriental College வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த அலிகார்க் முகமதியன் ஆங்கிலோ ஓரியண்டல் காலேஜை மையமாக கொண்டு இந்த அலிகார்க் இயக்கம் வந்து செயல்பட்டுச்சு. 1875 தொடங்கப்பட்ட இந்த காலேஜ் வந்து 1920 யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகமாக உயர்த்தப்பட்டுச்சு. ஸோ இது வரைக்கும் நம்ம 1875 எதுலெல்லாம் பார்த்தோம்? 1875 ஆரிய சமாஜம், தயானந்த சரஸ்வதி அவர்கள். 1875 தியோசபிக்கல் சொசைட்டி, அதாவது பிரம்ம ஞான சபை, HS Olcott, HP Blavatsky அவங்க தொடங்கினது. இப்போ 1875ல இன்னொரு இயக்கமும் வந்தாச்சு. இதுதான் அலிகார்க் இயக்கம், சையத் அகமது கான் அவர்கள். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற இயக்கம் என்ன அப்படின்னா தியோபந்த் இயக்கம், அதாவது தியோபந்த் மூமெண்ட். இந்த தியோபந்த் மூமெண்ட்டை தொடங்குனது யாரு அப்படின்னு சொன்னால் பழமையான முஸ்லீம் உலைமாக்கள், அதாவது ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீம் உலைமாஸ். ஸோ முஸ்லீம் உலைமாக்களில் முகமது குவாசிம் நானோதவி, அதுக்கப்புறம் ரஷீத் அகமது கங்கோத்ரி. முகமது குவாசிம் நானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சஹரன்பூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் தியோபந்த் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஸ்கூலை தொடங்குறாங்க. எப்போ? 1866ல். 1866 உத்தரப்பிரதேசம் சஹரன்பூர் மாவட்டம் தியோபந்த் அப்படிங்கிற இடத்துல முகமது குவாசிம் வானோதவி, ரஷீத் அகமது கங்கோத்ரி இவங்க வந்து ஒரு ஸ்கூலை தொடங்குறாங்க. இவங்க வந்து சையத் அகமது கான் அவர்களுடைய பாலிசிக்கு ஆப்போசிட்டான பாலிசி, அதாவது இவங்களுக்கு வந்து பிரிட்டிஷ் எஜுகேஷன், அவங்களுடைய மேலை நாட்டு கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து சுத்தமாக பிடிக்காது. உண்மையான இஸ்லாமிய மதம் பற்றிய கல்வி முறையை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஒரிஜினல் இஸ்லாம் ரிலீஜியனை பற்றி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஸ்கூலை இவங்க வந்து தொடங்கினாங்க. இந்த தியோபந்த் இயக்கத்தினுடைய புதிய தலைவராக, அதாவது நியூ லீடராக வந்து மௌலானா மஹமூத் உல் ஹாசன், மௌலானா மஹமூத் உல் ஹாசன் அப்படிங்கிறவங்க பொறுப்பேற்கிறாங்க. இவங்க ஒரு அவையை வந்து வழி நடத்துறாங்க. அதான் ஜமைத் உல் உலேமா, அதாவது கவுன்சில் ஆஃப் தியாலஜியன்ஸ் அப்படின்னு இதை சொல்கிறோம், இறையியலாளர்களின் அவை. ஜமைத் உல் உலேமா, அதாவது கவுன்சில் ஆஃப் தியாலஜியன்ஸ், இறையியலாளர்களின் அவை. இந்த அவை மூலமாக அவங்க வந்து என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் அரசியல் மற்றும் சமய பாதுகாப்பு குறித்து இவங்க வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க.